திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக அவர் ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி. ஏன் அப்படி பண்றாங்க?
அரசியல் களத்தில் திமுக அதிமுக தான் எதிர். தமிழ்நாட்டினுடைய கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு கால வரலாறு அதுதான். காமராஜர் திமுகலாம் போய் திமுக வர்சஸ் அதிமுக தான் தமிழ்நாட்டில் இருக்கிறப்ப ரெண்டு பேரும் மாறி மாறி தான் விமர்சனம் பண்ணுவாங்க. இது ஒன்றும் புதிது கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து பிரச்சனைங்கிறது திமுக வர்சஸ் அதிமுக இல்லை, அதிமுகவை அழிக்க துடிக்கிற பாஜக. அப்போ பாஜக அதிமுக மீட்பது மூலம் தமிழ்நாட்டை நம்ம மீட்க வேண்டிய கடமை இருக்குது. அது பெரியாரிஸ்டுகளுக்குன்னே முதன்மை கடமையே இன்றைக்கி அதிமுகன்னு ஒரு திராவிட கட்சி வேணுங்கிறது தான். அந்த தன்மையிலேருந்து தான் இன்றைக்கி நம்ம அரசியலை பார்க்கணும். அவர் இன்றைக்கி ஏமாளியா, யார் ஏமாளின்னு கேட்குறது அமித்ஷாவை பார்த்து தான். அதை நம்ம அப்படியே மடைமாற்றி எல்லாத்துக்குமான கேட்க வேணாம். கூட்டணி ஆட்சி கேட்குறாங்க. பாஜகங்கிறது ஒரு கட்சியா தமிழ்நாட்டில்? எத்தனை பெர்சன்டேஜ் இருக்கிறாங்க? அதிமுக எவ்வளோ பெரிய கட்சி? இவங்க கூட்டணி ஆட்சிங்கிறாங்க, அமைச்சரவையில் பங்குங்கிறாங்க, நேற்று யாரோ ஒருத்தருங்க துணை முதலமைச்சருங்கிறாங்க, இப்போ நயினார் நாகேந்திரன் பதறுகிறார். அப்போ இங்கே பிரச்சனை அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாதிரி இல்லை. ஆனால் அப்படி ஒரு கட்சி இருக்கணும் தமிழ்நாட்டுக்கு. திமுக வெர்சஸ் அதிமுகங்கிறது தான் இந்தியாவிலேயே தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக இருக்கிறதுக்கான காரணம். ஒரு திராவிட கட்சிக்கு மாற்று இன்னொரு திராவிட கட்சி, இங்கே தேசிய கட்சி வரக்கூடாது. அதுதான் 71 எம்ஜிஆர் காங்கிரஸ் வந்து எம்ஜிஆரை வச்சு இங்கே ஒரு தேசிய தன்மையை கொண்டு வந்துடலாம், திராவிடத்தை அழிச்சிடலாம்லாம் நினச்சாங்க. ஆனால் எம்ஜிஆர் என்னுடைய மதம் திராவிடம்னு சொல்லிட்டார். பெரியாருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடினவர். 69% காப்பாற்றினது மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா.
இல்லை, அதே எம்ஜிஆர் தானே மூகாம்பிகை போய் அந்த வாளும் கொடுத்துட்டு வந்தார்.
அதனால் என்ன, அண்ணாவே ஒன்றை குலம் ஒருவனே தேவன்னு சொல்லிட்டார்ல.
இல்லை, அந்த அந்த
அதனால் அவர் வந்து திராவிட தன்மையிலேருந்து அவரெல்லாம் விளக்க முடியாது. சரோஜா தேவியினுடைய இறந்தாங்களா, அப்போ அவங்களுக்கு ஒரு பேட்டி ஒன்று வந்திருக்கு. என்ன நீங்கள் மீன் சாப்பிடாம இருக்கீங்க, ஓ உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது, விரதம் இருக்கீங்களான்னு சரோஜா தேவி சொன்னது. எம்ஜிஆர்கிட்ட கேட்டாங்களா, இல்லை இல்லை இந்த மீனை பார்த்து நான் மனசை கட்டுப்படுத்துகிறேன். அவர் பயங்கரமாக மீன் சாப்பிடுவாராம், மனசை கட்டுப்படுத்திக்கிறேன், நான் விரதம் இதெல்லாம் இருக்கிறதில்ல, எனக்கு கடவுள் எங்கள் அம்மா தான் அப்படின்னு சரோஜா தேவி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவரை பொறுத்தவரைக்கும் கடவுள் நம்பிக்கை எதிர்ப்பு ரெண்டுலேயும் அவர் ஒன்றும் பெரிய ஈடுபாடு, நாத்திகர் ஆத்திகர் ரெண்டுலேயுமே ஒரு ஈடுபாடு கிடையாது.
நிலைப்பாடல்
நம்ம வடசென்னையில் இருக்க மருத்துவமனை அங்கே ஒரு முறை போனாராம், எல்லாரும் திருநூறு கொடுத்துட்டு இருந்தாங்களாம் ஹாஸ்பிட்டலில் நோயாளிகளுக்கு. அப்போ எம்ஜிஆர் சொன்னாராம், என்ன அதுன்னா, இல்லை விபூதி கொடுத்தா நோய் சரியாகும். அப்படியா? அப்போ ஹாஸ்பிட்டலில் ஸ்டான்லி மருத்துவமனை ராயபுரம், இதை கலைச்சிட்டு எல்லாரும் விபூதி சென்டர் ஆரம்பிச்சிட வேண்டியதானே, எதுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு பயாலஜி அனாட்டமிலாம் படிச்சுட்டு இருக்கீங்க. அடுத்த நாள் சோ பதறினார், என்ன எம்ஜிஆர் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காரு, நம்மளும் நினச்சோம் இவர் இப்படியே அப்படிங்கிற மாதிரிலாம். இதெல்லாம் வரலாற்று செய்தி, நான் ஒன்றும் கற்பனையாக பேசலை. அதனால் இந்த எம்ஜிஆரை முழுக்க நீங்கள் வந்து ஒரு இந்துத்துவ ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு போக முடியாது. அவர் கலைஞர் அளவுக்கு கடவுள் மறுப்பு, ஆரிய எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு மாதிரி பேசாமல் எழுதாமல் இருந்திருக்கலாமே. அவர் முழுக்க திராவிட இயக்கத்துக்கான ஒரு நபர் தான் அவர். இப்போ அந்த அதிமுகவை தான் ஒரு பாரதிய ஜனதா முழுக்க முழுங்க பார்க்கு. அதிமுக பாஜக கூட்டணி வந்திருக்கு, திமுக பாஜக கூட்டணி வந்திருக்கு. ஏன் ப. சிதம்பரம் கூட திமுகவோட கூட்டணி வச்சிருக்காரு 2001. அதனால் பாஜகவுடன் கூட்டணி வைப்பது என்பது வேற, பாஜகவுடைய கைப்பாவையாக மாறிடக்கூடாது.
ம்
அந்த சூழல் தான் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. கூட்டணி ஆட்சி இதெல்லாம் பேசுறதே எனக்கு தெரிஞ்சு பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க விரும்புகிற மாதிரி தெரியல. எப்படியாவது ஒரு திராவிட கட்சியில ஒரு கட்சியை கபலீகரம் பண்ணிடணுங்கிறத அவங்க நோக்கம்.
இல்லை, அப்படி பண்ணால் அவங்களால வந்து வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாதுங்கிறது அந்த நிலை, அந்த இடம் கூட அவங்களுக்கு தெரியாம இருக்குமா?
அவங்க நோக்கம் இப்போ வெற்றி பெறுவதெல்லாம் கிடையாது. எந்த இடம்?
இப்போ நம்ம அதிமுகவை விழுங்கி விட்டால் அந்த இடத்துல நம்ம நிற்க முடியாதுங்கிற ஒரு ஸ்டாண்ட் கூட தெரிய முடியாது.
பாஜகவுக்கு என்ன தமிழ்நாட்டில் பெறுவதற்கு என்ன இருக்கு?
இல்லை, இப்பதான் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொன்னாங்க, மாநிலத்தில் வந்து அண்ணாமலை கட்சி தலைவராக வந்து 11% இடத்த பிடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல.
அவங்களுக்கு இழப்பதற்கு ஒண்ணுமே கிடையாது. பாஜகவுக்கு என்னது அது வந்தாங்க, ஏசி சண்முகம் இருந்தார், டிடிவி தினகரன் இருந்தார், ஓபிஎஸ் இருந்தாங்க.
கூட்டணியில் யார் இருந்தாலும் முக்கியமா, எத்தனை இடங்கள் பெற்றிருக்காங்கிற முக்கியம் இல்லையா?
ஆல்ரெடி திராவிட அது வந்து பாஜக ஓட்டு இல்லைங்க, அதெல்லாம் ஓட் பெர்சன்டேஜ் பாஜகவுக்கு ஏறின மாதிரி காமிச்சது. பாஜகனுடைய இந்துத்துவ கொள்கையை பேசி ராமர் கோயில் அரசியல் பேசியா தமிழ்நாட்டில் ஓட்டு கேட்க முடியும்? நீங்கள் அண்ணாமலையே தலைவரான அடுத்த நிமிஷம் பெரியார் பிறந்தநாளுக்கு வாழ்த்து சொன்னார் முருகனும் அண்ணாமலையும்.
ம்.
இன்னைக்கு வரையும் பெரியாரை ஈவேரானு தமிழிசையும் சொல்ல மாட்டாங்க, வானதி சீனிவாசன் சொல்ல மாட்டாங்க, எச் ராஜா மட்டும்தான் சொல்லுவார். அதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அரசியல். அதனால் அவங்களுக்கு எப்படியாவது இங்கே வர முடியல. அதனால் ஒரு பெரிய கூட்டம் அதிமுகங்கிறது ஒரு மிகப்பெரிய கூட்டம் தமிழ்நாட்டில். அதை எப்படியாவது பண்ணிட முடியுமா அப்படின்னாங்க. அது ஜெயலலிதா வந்தபோதே அவங்க சனாதன கூட்டம்லாம் ஒரு மகிழ்ச்சி. ஆனால் அவங்க 69% காப்பாற்றி நான் திராவிட தன்மையிலேருந்து விலக மாட்டேன்னு காமிச்சுக்கிட்டாங்கல்ல.
இல்லை, அவங்களே ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவ லேடி தானே அவங்க.
எப்படி சாஃப்ட் இந்துத்துவா லேடின்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் சங்கராச்சாரியாரை கைது செஞ்சாங்கல்ல, சாஃப்ட் இந்துத்துவா தான்.
ம்
கலைஞரோட ஒப்பிடும்போது அவங்க இந்துத்துவா கொஞ்சம் அதிகம், கலைஞருக்கு இந்துத்துவா எதிர்ப்பு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சங்கராச்சாரியார் கைது சாத்தியமாச்சா இல்லையா? நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா இப்படி பேசவும் நிறையா இருக்குது ஜெயலலிதா அம்மையார்கிட்ட. இப்போ நான் சாஃப்ட் இந்துத்துவா தன்மை வந்து திமுகவோட அதிமுக அதிகமாக இருக்குங்க. அது 70 எம்ஜிஆர் தொடங்கினப்பயே ஒரு பெரிய திராவிட இயக்க சிந்தனை, முற்போக்கு, கடவுள் மறுப்பு இல்லாத சராசரி மக்களுக்கு எம்ஜிஆர்ட்ட போனாங்க. நிறைய காமராஜர் ஆடியன்ஸ் அங்கிட்ட போனாங்க, ஸ்தாபன காங்கிரஸ் மைண்ட் செட் உள்ளவங்க போனாங்க, சுதந்திரா கட்சி மைண்ட் செட் உள்ளவங்க எம்ஜிஆர்ட்ட போனாங்க. எப்படியாவது கருணாநிதி அழிஞ்சா போதும்னு அப்படி போனவங்க அதிமுக கணிசமானவர்கள் இருப்பாங்க. ராஜேந்திர பாலாஜி சொன்னார் இல்லையா, டாடி மோடின்னு. அது வந்து திராவிட தன்மையிலேருந்து வர்றது கிடையாது, அது வந்து ஏ பொலிட்டிக்கல் டேர்ம்லேருந்து வர்றதுதான். ஒருவேளை அதிமுக கட்சி ஆரம்பிக்கலன்னா அவங்களாம் ஒரு இந்து முன்னணி, ஒரு ஸ்தாபன காங்கிரஸ், சுதந்திரா கட்சின்னு தேசிய கட்சிக்கு போயிருப்பாங்க. ஆனால் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து எல்லா தேசிய கட்சியும் ஒழிச்சிட்டார், அதிமுகக்குள்ளே எல்லாத்தையும் ஐக்கியமாக்கிட்டார்.
ம்
இப்போ பாஜக அந்த தன்மையை தான் வெளியே கொண்டு வருது. ஸ்தாபன காங்கிரஸ், சுதந்திரா கட்சி, அந்த சாஃப்ட் இந்துத்துவா டோனை பயன்படுத்தி ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் அவ்வளோ எளிதாலாம் பண்ண முடியாது. ஏன்னா தமிழ்நாடு அப்படிங்கிற இந்த கான்செப்ட் வந்து திருமூலர் காலத்திலிருந்தே சனாதன எதிர்ப்பு இருக்குங்க.
ம்.
பெரியார் கொடுத்த மிகப்பெரிய அரசியல் வடிவம் இருக்குது நீதி கட்சி காலத்துலேருந்து. காமராஜரே உங்களுக்கு பெரியார் ஆதரவு பெற்ற ஆட்சி தான் 9 வருஷமும். முழுக்க முழுக்க காமராஜரை நீங்கள் தேசிய கட்சின்னு சொல்லலாம், இருந்தாலும் முழுக்க முழுக்க ஒரு நான் பிராமின் கான்செப்டை பெரியார் வச்சுக்கிட்டே இருந்தார். பெரியார்ட்ட ஆதரவு பெற்ற ஆட்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். பவர் Politics ல அவர் இப்படி இருந்தார், அப்படி இருந்தார். அப்போ தமிழ்நாட்டில் நீதி கட்சி காலத்தில் இருந்து ராஜாஜி ஆட்சி, பக்தவச்சல ஆட்சி, இது ரெண்டை தவிர மற்ற எல்லாருமே பெரியாருடைய கான்செப்ட் படி தான். நான் பிராமின் கான்சியஸ், நீதி கட்சி அரசியல், சுயமரியாதை இயக்க அரசியல் தான் தமிழ்நாட்டில் இங்கே நடந்திருக்கு. அதான் சொல்கிறேன், பக்தவச்சலத்தை விட்டுருங்க, ராஜாஜியை விட்டுருங்க, இவங்க இரண்டு பேரை தவிர்த்து 1920ல வந்து இப்போ நடப்பது வந்து ஒரு திராவிட தன்மையுள்ள, பெரியார் தன்மையுள்ள சுயமரியாதை இயக்கத்தின் ஆட்சி தான்.
இல்லை, காமராஜர் ஆட்சி காலத்திலேயே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும்தான் தொழில்துறையில் வழங்கி வந்தார்கள், ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு மட்டும்தான் கொடுங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு திமுக தரப்பிலே வைக்கப்பட்டதே.
அப்புறம் எதிர்கட்சி அப்புறம் என்ன பண்ணுவாங்க? நான் பெரியார் ஆதரிச்சாருன்னு தானே சொன்னேன். அறிஞர் அண்ணாவும் கலைஞருமா காங்கிரஸ் கட்சிக்காக ஓட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க?
ஆதரிச்சன்னு சொல்ல ஒரு சமூகத்தினை வளர்த்து விட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சாங்கல்ல.
இல்லை, அதை நீங்கள் காங்கிரஸ்காரங்கிட்ட கேளுங்க, காமராஜர் அபிமானிட்ட கேளுங்க. நான் தமிழ்நாட்டுடைய ஹிஸ்டரியை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு அப்புறம் காமராஜரை பற்றி முத்துராமலிங்க தேவர் விமர்சனம் வச்சார். அறிஞர் அண்ணாவை தோக்கடிக்கிறதுக்கு லஞ்சம் கொடுத்தாரு, ஊழல் ஒரு ரூபா கொடுத்தாரு விமர்சனம் 62 தேர்தலில் வந்தது. இது ஒவ்வொன்றையும் விளக்கிக்கிட்டு இருக்க நேரம் கிடையாது. காமராஜர் ஆட்சி மீது விமர்சனம் வந்தது, அண்ணா ஆட்சியின் மீது விமர்சனம் வந்தது, அது வேற. நான் ஓவரால் பொலிட்டிக்கல் பேட்டர்னை, தமிழ்நாட்டு பேட்டர்னை பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்போது அதிமுகவை பாதுகாக்க வேண்டிய சூழல் இருக்கு அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பா அதிமுக இல்லைன்னா இங்க யார் வருவா? ஒரு தேசிய தன்மை கொண்ட கட்சி. இப்போ ஸ்தாபன காங்கிரஸ், அங்கே ஜனசங்கம் மாதிரி இருக்கிறவங்களாம் சேர்ந்து பல பேர் இன்னைக்கு தேசிய கட்சியே இல்லையே. இங்கே ஜனசங்கம் மாதிரி கட்சி பிஜேபி இங்கே வளரலை, இங்கே வந்து ஸ்தாபன காங்கிரஸ் அதுக்கப்புறம் இங்கே வளரலை, அதுக்கப்புறம் திமுக அதிமுக தானே. காங்கிரஸ் மாதிரி ஒரு தேசிய கட்சியே கடைசியில் ரெண்டு கட்சிட்டி மாறி மாறி இருக்கக்கூடிய சூழல் வருது.
ம்
காங்கிரஸ் மாதிரி ஓரளவு முற்போக்கை அனுமதிக்கின்ற ஜனநாயகத்தன்மை உள்ள கட்சியே இங்கே ரெண்டு திராவிட கட்சியை சார்ந்துதான் இருக்கின்ற நிலைக்கு தமிழ்நாடு இங்கே வந்திருக்கு. இந்த நிலையில ஒரு இந்துத்துவா கட்சி வந்து ஒரு திராவிட கட்சியை விழுங்கி ரெண்டாவது இடத்துக்கு வர முயற்சி பண்ணுது. அவங்க நோக்கம் ஜெயிக்கிறது கிடையாது, பாஜக நோக்கம் ஜெயிக்கிறது கிடையாது. அதிமுகவை அழிக்கணும். இப்போதைக்கு திமுகவை அழிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஏடிஎம்கே, அடுத்து டிஎம்கே, எப்படியாவது திராவிட கட்சி பேட்டனை ஒழிக்கணுங்கிறது தான் பாரதிய ஜனதாவினுடைய நோக்கம். அதுக்கு தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு அதிமுக கொண்டு வரணும், விஜயை கொண்டு வரணும். டைரக்டாக போய் பிஜேபி வர முடியாது. அவங்களுடைய ஆன்டி முஸ்லீம் கான்செப்ட் இதெல்லாம் எடுபடாது தமிழ்நாட்டை பொறுத்தவரையும், இடஒதுக்கீடுக்கு எதிரானது இதெல்லாம். அதனால இப்போதைக்கு விஜய்ங்கிற முகத்தை வச்சு வரணும், இல்லைன்னா ஏடிஎம்கே அழிச்சிட்டு வரணும்.
ம் ஸோ அங்கே தான் அவர் வந்து ஏமாளிகள் அல்ல அப்படிங்கிற மெசேஜ் அமித்ஷா அவர்களுக்கு சொல்றார்.
திமுகவுக்கு அடுத்து அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்கக்கூடாது. ஆமாம், அவர் ஆமாம் கூட்டணி கட்சியை அமைச்சரவை பங்குனா அதுக்கு அவர் எப்படி ஏற்றுக்காமல் இருக்க முடியும்? அதிமுக ஒரு பெரிய கட்சிங்க, தமிழ்நாட்டில் அதிக தொண்டர்கள் கொண்ட கட்சி. அதே சமயம் பாஜக இன்னைக்கு செய்யக்கூடிய ஜனநாயகத்துக்கு எதிரான விஷயங்களையும் மற்ற எல்லா கட்சியும் பண்ணதானே செய்யும்னு சமப்படுத்துவதை நான் ஏற்கலை.
சரி
அவங்க பண்ணக்கூடிய விஷயமும் இது அது முழுக்க முழுக்க ஒரு ஜனநாயக படுகொலை, எந்த எத்திக்ஸும் இல்லாமல் செய்கிறாங்க. அவங்க கருத்தியலை பேசலை, இந்துத்துவா எதிர்ப்பு பேசலை. ஓ, சிவசேனாவை உடைச்சதுலேருந்து எல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் எல்லாரும் பண்ணது தானே அப்படிங்கிற மாதிரி சமப்படுத்துவதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரி,
அது மட்டும் இல்லாமல் இன்று இருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாட்டில் வந்து பிரச்சனைங்கிறது திராவிடமா பாஜகவாங்கிற கான்செப்ட் இருக்குது. வழக்கமாக தமிழ்நாட்டில் திமுகவா அதிமுகவான்னு இருக்கும், ஒரே கோட்பாடு கொண்ட ரெண்டு கட்சி மோதும்.
ஓகே,
இன்னைக்கு திராவிடமா வலதுசாரி கொண்ட ஒரு அமைப்பான்ங்கிற மோதுகிற நிலை இருக்குது.
சுருக்கம். ஓகே
இந்த நிலைங்கிறதே ஒரு சரியில்லாத நிலை தான்.
ஓகே
திமுக வர்சஸ் அதிமுகன்னு இருப்பது தான் தமிழ்நாட்டுக்கு அழகு. அதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டை பாதுகாக்கும்.
ஓகே.